நிறைய பேர் நிறைய விஷயங்களுக்கு வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறாங்க. பட் நானா எனக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்துக்கு வந்துட்டு நான் ரிவ்யூ கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, எல்லாரும் ஒரு வியாபார நோக்கத்தோடு பார்க்கும் பொழுது பெண்களுடைய கர்ப்பப்பை சம்மந்தமாகவோ அவர்களுடைய உடல்நிலை சம்மந்தமாகவோ அதனால வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் சம்மந்தமாகவோ யாரும் இதை பற்றி வந்து யோசிக்கிறாங்களா இல்லைன்னு தெரியல. ஓகே, நமக்கு இது கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்றக்காண்டி ஒரு சில விஷயங்களை வாங்கி வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க. அதில் ஒரு முக்கியமான ஒரு ப்ராடக்ட் பற்றி தான் நான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா Femi9. இது தெரியுதா, இது யார் தயாரிக்கிறாங்க அப்படின்னு? ஆக்சுவலாக வந்து இது நயன்தாராவோட ப்ராடக்ட். நயன்தாரா அவங்க கம்பெனி நடத்தக்கூடிய ப்ராடக்ட் இது. இந்த பீரியட்ஸ் டயத்தில் வந்துட்டு பெண்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடிய மெயினான திங் இது ஒன்று. ஏன்னா ஆரம்ப காலகட்டங்கள்லாம் வந்துட்டு துணிகள் வச்சு யூஸ் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி என்ன வச்சாங்கிறதுலாம் யாருக்குமே உண்மையிலே தெரியாது. அவங்களாம் எப்படி கஷ்டப்பட்டாங்கன்னு தெரியாது. துணி யூஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற கந்த கழிசல் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அது பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சு பேடு கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பான்ச் மாதிரி கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் டியூப் மாதிரி ஒன்று கொண்டு வந்தாங்க. என்னென்னமோ டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்தாங்க. மேக்ஸிமம் நான் பேட் தவிர வேறு எதுவுமே அந்த ஸ்பான்ச் மண்ணாங்கட்டி இதெல்லாம் யூஸ் பண்ணதில்லை. அதெல்லாம் அந்த அளவுக்கு ஹெல்த்தியாங்கிறது தெரியாது. ஏன்னா ஒரு பெண் உடலில் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட டயத்தை தான் அதெல்லாம் இருக்கணும். இல்லைன்னா அதில் இருக்கிற செல்கள் வந்துட்டு அதிக அளவில் ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் பகுதி வந்து பாதிப்படைய செய்து புற்றுநோய்களை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை உடையது. அப்படிங்கிறதுனால அந்த கிருமிகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக பரவ ஆரம்பிக்கும். ஸ்கின் அலர்ஜி, புண்ணாகிறது, அதிக அளவில் புண்ணாகிறது, இன்ஃபெக்ஷன் வந்து அது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்துது. அப்போ நம்ம நயன்தாரா வந்துட்டு இதை கொண்டு வந்த இந்த ஒரு ப்ராடக்ட் வந்து இன்னைக்கு நாங்கள் திங்ஸுக்கு வாங்கும்போது சூப்பர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டாக எடுத்து வச்சாங்க. இப்போ நான் இவ்வளோ நாளாக இல்லை, பட் இந்த இதில் ப்ராடக்ட் வந்து இப்போ இறக்கிருக்காங்க போல். இது முன்னாடியே வந்துருச்சு இல்லை, ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்துட்டு இப்போ தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டில் இறக்கிருக்காங்க. ஃபஸ்ட்டு பில் போடுற இடத்துல வச்சிருந்தாங்க. அப்போ நான் யதார்த்தமாக அதை வாங்கி பார்த்தேன். அதை ரேட்டு பார்த்தேன். ரேட்டு பார்த்தா இது வந்துட்டு எப்படி சொல்லலாம்னா, நடுத்தர வர்க்கமாக இருந்தாலும் சரி, அதற்கு கீழே நலிவடைந்தவர்களுக்காக இருந்தாலும் சரி, இந்த ப்ராடக்ட் வந்துட்டு அது ஒர்க் ஆகுமாங்கிறது தெரியல. ஏன்னா இதோட ரேட் என்ன அப்படின்னா 110 ரூபா. வெறும் 6 பேடு வந்துட்டு 110 ரூபா. நம்ம நார்மலாக மற்ற இடங்கள்லாம் வாங்குறது வந்துட்டு விஸ்பர் சேஃப்டி இதெல்லாம் வந்து வாங்கும்போது அது ஒரு குவாலிட்டி ரேஞ்ச் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் லெவல் வந்து 35 ரூபாயிலிருந்து ஆரம்பிக்குது இல்லையா? 5 பேடு 6 பேடு அந்த மாதிரி வந்துட்டு 35 ரூபாயிலேருந்து ஆரம்பிக்குது. அதே விஸ்பர்லேயே வந்துட்டு 90 ரூபா வரைக்கும் இருக்குது. அதாவது வந்து 6 பேடே வந்துட்டு 90 ரூபாயிலேருந்து 65 ரூபா அந்த மாதிரிலாம் இருக்குது. அது எக்ஸ்ட்ரா லெவலில் ஒரு 10 பேடு 20 பேடு கொண்டு போகும்போது ரேட் அதிகரிக்குமே தவிர 6 பேடோட லிமிடேஷன் வந்துட்டு அதிக அளவுலன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா 63 ரூபா 65 ரூபா அவ்வளவுதான். அதுக்கு மேற்பட்டு 8 பேடுன்னு சொல்லி வரும்போது வேணா அவங்க 90 ரூபா மணிக்கு வச்சிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து 6 பேடே வந்துட்டு 110 ரூபா மணிக்கு வச்சிருக்காங்க. ஆக்சுவலாக இதோட ரிவ்யூ என்னன்னு ஃபர்ஸ்ட் போய் அவங்க சொல்கிறத பார்த்துடலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை ஓப்பன் பண்ணி கையோட பார்த்துருவோம். ஏன்னா ஒரே வீடியோவாகவே போகட்டும். அதில் நயன்தாரா எந்த அளவுக்கு வந்துட்டு மக்கள் நன்மை அடைகிறாங்க, அப்படி அடைகிறாங்க இப்படி அடைகிறாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய பில்டப் கொடுத்துருப்பாங்க. இதோட அப்படி என்ன ஸ்பெஷல் நான் இப்போ வரைக்கும் ஓப்பன் பண்ணலை. ஓப்பன் பண்ணி தான் பார்ப்போமே. இது ஏழை மக்களுக்காக தயாரிக்கப்பட்டதா எனக்கு தோணலை. ஏன்னா 110 ரூபாங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ஏழ்மை குடும்பத்தில் வந்துட்டு ஒரு 3 நாள் 4 நாள் காய்கறி வாங்கி திருப்தியாக சாப்பிடலனாலும் ஓரளவுக்கு வச்சு சாப்பிட்ற அளவுக்கு அந்த 110 ரூபாங்கிறது உருவாகும். அப்போ ஏழைகளுக்கான ப்ராடக்ட் இதுவாக இருக்காது. இது இவங்க வந்து எப்படின்னா பணக்காரவங்களுக்கு இவங்க வந்து தயாரிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். எப்பா இதை பிரிக்கிறதுக்கே அவ்வளோ ஹார்டாக இருக்குப்பா, ரொம்ப ஹார்டாக இருக்குது. இந்த கவரோட ரேட்டுக்கு வந்து அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. உள்ளே பிரித்து பார்த்தா தான் தெரியும். உண்மையிலே ரொம்ப ஹார்டாக இருக்குது. ஆப்ஷன் ஏதாவது கொடுத்துருப்பாங்களான்னு பார்த்தா அதுவும் இல்லை. இது ரெண்டா பிரிஞ்சு வர மாட்டேங்குது. ஏங்க பிஸ்கெட் பாக்கெட்டை கூட பிரிச்சிடலாம் போல. அப்பாடி என்னங்க பலத்தவே போட்டு பிரிக்கிறேன், பிரிக்க முடியல. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் சித்தரை வச்சு தான் கட் பண்ணி எடுக்கணும். அதான் நயன்தாரா வீட்டுக்காரா நம்ம பிரிச்சு கொடுப்பாரு. ஒன்று நயன்தாரா ஃபேன்ஸ் எல்லாம் வந்துடாதீங்க. ஒரு ப்ராடக்ட் இது பண்ணுறோம் அப்படிங்கும்போது அவங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்ல. இப்போ பப்ளிக்ல சட்டன் போகும்போது அவங்க என்ன சிசரையும் சேர்த்து தூக்கிட்டு ஓட முடியும்? யோசிச்சு பாருங்க. அந்த ப்ராடக்டை இருந்தால் நாங்கள் சைடில் வரல வச்சு ஓட்டையை போட்டு பிடிச்சிருவோம். இது எப்போ மேலே இருந்து பிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு ஸ்மெல். ஓப்பன் பண்ணும்போது மைல்டாக ஒரு சென்ட்டோட ஸ்மெல் வருதுங்க. இது ஓப்பன் பண்ணாங்க பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 6 பேடு இருக்கா. இந்த 6 பேடுலையும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலரில் வந்துட்டு ஸ்டிக்கர் போட்டு ஒட்டியிருக்காங்க. அது என்ன சம்பவம்னு தெரியலை. ஐயா நான் ரேட்டை பிரிச்சிடறாங்க. ஏன்னா ரேட்டெல்லாம் ஃபைனலாக காமிக்கணும். அப்புறம் ஏமாத்திட்டு கூட சொல்லுவீங்க. நாங்கள் இதை லாஸ்ட்டாக உங்களுக்கு வீடியோ எடுத்து காட்டுறேன். இந்த 6 பேடு இருக்குது. இந்த 6 பேடில் ஃபஸ்ட்டு இருக்கிற 2 வந்துட்டு லைட் ப்ளூ கலர் ஸ்டிக்கர். ஓகேவா? 2 லைட் ப்ளூ கலர், 3 இது லைட் ப்ளூ கலர். இது என்ன சின்னம் சொன்னால் தெரியலைங்க. ஏன்னா வாசிச்சு அவங்க ரிவ்யூ பார்த்து வேணால் நம்ம சொல்லலாம். இது ஒரு 3 லைட் ப்ளூ கலர் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கான். அடுத்தது ரொம்ப குட்டியூண்டா பிளாக் கலர், இது ப்ளூ கலர், சாரி பர்பிள் கலரில் வச்சுருக்காங்க. ரொம்ப குட்டியூண்டா இருக்குது. இது என்னமோ இந்த திம்மா துண்டாக தான் இருக்குது இந்த பேடு. சின்னது, ரொம்ப சின்னது. பாருங்களேன், இதோட சைஸ்ல இருந்து நார்மலாக வந்து எட்ஜில் இருந்து இது வைக்கும் போதேவும் இதெல்லாம் இதை மடங்குறதுங்க. அந்த சைட் பேப்பர் நீங்கள் பேசாம எக்ஸ்ட்ரா தள்ளி வச்சோன்னு கூட சொல்லுவீங்க. இவ்வளவு இது இருக்குது. இது குட்டியூண்டு பேடாக இருக்குது, என்னமோ தெரியலை. இது ரெண்டும் ஒரு மாதிரி ராமர் பச்சை கலர் ஸ்டிக்கர். ஒருவேளை சைஸ்ன்றதை பொறுத்து கொடுத்துருப்பாங்களோ, எக்ஸல் அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சா அப்படி தான் தெரியுது. இந்த இது இதுலேருந்து இந்த பாக்கெட் கொஞ்சம் இம்கியூண்ட் லென்த்து, கொஞ்சமாக லென்த்தாக இருக்குங்க. இந்த இப்போ ராமர் பச்சை கலர் சொன்னீங்கல்ல, இந்த ராமர் பச்சை கலர் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த பாருங்கள், இந்த லாஸ்ட் எட்ஜ் மூணையுமே வந்துட்டு சரிசமமாக தான் பிடிச்சிருக்கேன். இது வந்துட்டு இதை விட கொஞ்சம் இந்த எக்ஸல் ட்ரெஸ்ஸில் இருந்து டபுள் எக்ஸல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும்ல, ஸோ அந்த மாதிரி வந்துட்டு இது டபுள் எக்ஸல் சைஸு. அப்போனா இது எதுக்குங்க லார்ஜ் அந்த மாதிரியா? அது ஆக்சுவலாக இதை நம்ம யூஸ் பண்ணலை, அதனால் இருந்தாலும் ரொம்ப குட்டியூண்டா இருக்குது. என்ன சம்பவம்னு பார்ப்போம். திரும்ப எடுத்து ஒட்டி வச்சிருவோம். இது நல்லா ஒரு கவர் பண்ணி தான் வச்சுருக்காங்க. இதோட பேடு சைஸே இவ்வளோ தான். இது என்னது? இங்கே இருங்களேன், ஒரு ஜான் கூட கிடையாது. உண்மையிலே ஒரு ஜான் அளவு கூட கிடையாது. இது என்ன செஞ்சு யூஸ் பண்ண எனக்கு புரியலை. ஓகேயா? மற்றதுல நம்ம வெளியில் வாங்குற எல்லாத்துலேயும் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒரே சேம் சைஸில் தான் இருக்கும் இந்த 6 பேடும். அடுத்தது வந்துட்டு இந்த லைட் ப்ளூ கலர், ஃபஸ்ட்டு காமிச்சோம்னா லைட் ப்ளூ கலர், அதை ஓப்பன் பண்ணுறேன். இது எப்போ ரெகுலர் வேறு வழியில் யூஸ் பண்ணி தான் ஆகணும், ஏன்னா வாங்கிட்டோம். இது நார்மல் பேட் சைஸில், ஆனால் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. இந்த இடம் ரொம்ப சாஃப்டாக தான் இருக்குது. சென்டரில் வந்துட்டு இந்த மாதிரி ஏதோ ஒன்று ஸ்பாஞ்ச் கொடுத்துருக்காங்க, என்னன்னு தெரியல அது. ஏங்க அதில் இருக்கிற அந்த நார்மலாக மற்ற விஸ்பரில் வாங்குற அந்த ஸ்மெல்லு கூட இல்லைங்க, இது ஏதோ ஒரு கொமட்டலாக இருக்குது. இந்த சென்டரில் இருக்கிற அந்த ஸ்மெல்லு இதுவே நமக்கு ஒரு இது தரும் போல். இருக்கட்டும் பார்க்கலாம், யூஸ் பண்ணி பார்த்து நான் ரிசல்ட் எப்படிங்கிற சொல்கிறேன். ஏன்னா வேறு வழியில் யூஸ் பண்ணி தான் ஆகணும். யூஸ் பண்ணுறக்காண்டி வாங்கினேன், யூஸ் பண்ணி தான் ஆகணும். பார்த்து நான் ஒரு ரிவ்யூ சொல்கிறேன். அந்த எவ்வளோ நேரம் தாங்குங்கிறது தெரியலை, உண்மையிலே எவ்வளோ நேரம் தாங்குங்கிறது தெரியலை. பார்ப்போம் இதோட ஒர்த்து எவ்வளோன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஏன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இப்போது ஒருத்தவங்களுக்கு தேவைப்படுகிற அளவுன்னு வரும்போது நீங்கள் அந்த ரேட்டை வச்சிருக்கிறது வந்துட்டு நியாயமானு சொல்லி யோசிக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு XXL 110 ரூபாங்கிறது என்னை பொறுத்தளவில் ஜாஸ்தி தான் தோணுது. ஏன்னா சேம் இதே சைஸில் இருக்கிறதெல்லாம் 8 பேடு வந்துட்டு 90 ரூபா சம்திங் தான் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க எதுக்கு 110 ரூபா வச்சிருக்காங்கன்னு தெரியல. அதான் சொன்னீங்களே, இது ரொம்ப கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு. சரி, இப்போ இதில் வந்து நான் என்ன ஒரு கேள்வி கேட்குறேன்னா, ஓகேங்க, இது வந்து கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்களுக்கு நான் இதில் என்ன கேள்வி கேட்குறேன்னா, இப்போ குண்டா இருக்கிறவங்களே இப்போ இந்த இது வேணும்னு சொல்லிட்டு வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த வாங்குறாங்க, அவங்களுக்கு இந்த குட்டியோண்டு சைஸில் இருக்கிறது எப்படி இருக்கும்? ஒரே பேக்கில் தான் இந்த 6 பீஸுமே இருக்குது. இந்த ஒரே பேக்கில் இருக்க 6 பீஸும் இந்த குட்டியோண்டு இருக்கிறது அவங்களுக்கு எப்படி பத்தும்? யோசிக்கணுமா இல்லையா? நயன்தாராவுக்கு மண்டையில் மூளை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். சீரியஸாக இது கேஸ் போட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா அது உண்மை. இது நுகர்வோருக்கான ஒரு பொருளாக இருக்கும்பொழுது அவங்களுக்கு வந்துட்டு ஈவனாக ஒரு இதில் விஸ்பர்லாம் போட்டிருப்பாங்க, எக்ஸல் ஒரு சைஸில், XXL ஒரு சைஸில், அதுக்கு கீழே இருக்கிற எல் வந்துட்டு ஒரு சைஸில் போட்டு தனித்தனியாக பேக்கேஜில் தான் 6 பீஸ் 6 பீஸ் கொடுக்குறாங்க. நீ ஒட்டு மொத்தமாகவே இதை நீ வச்சீங்கன்னா ஏமா தாயே, தெரியாம தான் கேட்குறேன், உனக்கும் உன் புருஷனுக்கும் மண்டையில மசாலா இருக்கான்னு உண்மையிலே தெரியல. இது ஒட்டு மொத்தமையும் ஒரே பேக்கில் நீ வச்ச அப்படின்னா, ஒரு வேளை அவங்க ஒரு நாளைக்கு ஒரு பெண் வந்துட்டு 2 பேடாவது யூஸ் பண்ணுது. இப்போ அந்த குண்டா இருக்கிற பொண்ணு இந்த 2 பேடை யூஸ் பண்ணி முடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோவே, இதே கூட ஒரு வழியா ஒரு நாள் ஃபுல்லாக யூஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. இதை வச்சு என்ன செய்யும் அந்த பொண்ணு? இதை வச்சு என்ன செய்யும்? யோசிக்கணுமா யோசிக்க கூடாதா? அப்ப இதெல்லாம் என்ன மக்களை ஏமாத்துற ஸ்கேமா? மக்களை ஏமாத்துற ஸ்கேமா? இத்தனை பேருக்கு உழைப்பை கொடுத்துருக்கீங்க, ஊதியத்தை கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்றீங்க. அப்ப அந்த பேக்கிங் பண்ற பெண்களுக்காக மண்டையில மசாலா இருக்கணுமா இல்லையா? மேம் இது வந்து செட் ஆகாது, இவ எல்லாரோட ஏஜ் வந்துட்டு ஒரே சேமா இருக்காது, அவங்க உடல் வந்துட்டு ஒரே சேமா இருக்காது. உண்மையிலே இது ரொம்ப ஒல்லியா இருக்கிற பொண்ணு கூட இதெல்லாம் வேஸ்ட்டுங்க. சீரியஸா சொல்றேன். இது எப்படி தெரியுமா இருக்கு? இந்த கொசுபத்தி வந்துட்டு நம்ம வாங்கி ஒரு பேப்பர்ல வாங்கி தீ பொருத்தி வைப்போம் பாருங்களேன், அந்த மாதிரி இருக்குது. கொசுபத்தி பேப்பர்ல வாங்கி தீயை பொருத்தி வச்சுட்டு கொசு சாகிறது காட்டுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. இது என்னத்துக்கு? இது எதுக்கு? என்ன 2 வயசு குழந்தை ஏஜ் அட்டன் பண்றதுக்கா? உண்மையிலே சத்தியமா இல்லைங்க. சீரியஸா இது வேஸ்ட் ஆனாலும் பரவாயில்லைங்க. நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேங்கிறங்களே. இது என்னங்க பத்தும்? இது என்ன பத்தும்? ரொம்ப கஷ்டங்க. இவங்க இதெல்லாம் என்னத்துல இருந்து இப்படி கொள்ளை அடிச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்கன்னு எனக்கு உண்மையிலே தெரியல. இதை யாராவது நுகர்வோர் வாங்கி ஒரு பெரிய வக்கீலை அவங்க மேல ஒரு கேஸை போட்டீங்கன்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா இது வந்துட்டு பெரிய ஒரு பணக்காரனுக்கு வேணா, பணக்கார பயல்களுக்கு வேணா இது ஈஸியாக இருக்கலாம், பணக்காரங்களுக்கு வேணா இது ஈஸியாக இருக்கலாம். இது வந்துட்டு நார்மலாக சின்னவங்களுக்கு, அதாவது நடுத்தர வர்க்கத்துக்கு வந்து இது செட் ஆகாது. அந்த அளவுக்கு கீழ்த்தரமான ஒரு விஷயத்தை வந்துட்டு இது செய்கிறீங்க. இதில் 110 ரூபா, இது 110 ரூபா. இருங்க காமிக்கிறேன். கடைசியில் இதை நான் பொய் சொன்னான்னு கூட சொல்லுவீங்க. இந்த பார்த்துக்கோங்க, Femi9 வந்துட்டு 110 ரூபாங்க. Femi9 110 ரூபா. Every day happy day every day. அந்த குட்டியூண்டு பேடை வச்சு நாங்கள் எவ்ரி டே எப்படி யூஸ் பண்ண முடியும்? 6 பேடு 110 ரூபா எப்படி யூஸ் பண்ணுவீங்க? வித்து ஆனியன் என்ன கருமமோடா இது? எதுவாக கூட நீங்கள் சேர்த்துட்டு போங்க. ஆனால் இது வந்துட்டு இங்கே பாருங்களேன், இவங்களே போட்டிருக்காங்கங்க. 3 பேடு வந்துட்டு 280 மில்லிகிராமா. இது வந்து சைஸ் லெவல் போட்டிருக்காங்க. 2 வந்துட்டு 320 mm, ஒன்று வந்துட்டு 180 mm. யாருக்குங்க? சின்ன குழந்தைங்களுக்கா? சின்ன குழந்தை அப்போ ஏஜ் அட்டன் பண்ணியிருக்கு. கவர்மெண்ட் ஒன்று புது யுகம்னு ஒன்று ஹாஸ்பிட்டல்லேருந்து கொடுக்குது. அதே மாதிரி வந்து கவர்மெண்ட் வந்து ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்துட்டு இந்த புது யுகம்னு ஒன்று கொடுக்குறாங்க. இதை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்துட்டு சேஃப்டியாக பிள்ளைகளுக்கு ஸ்கின் அலர்ஜி இல்லாமல் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உண்மையிலே ரொம்ப பெட்டராக இருக்கும். ஹாஸ்பிட்டல்லையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் இது கொடுக்கப்படுது. அப்போ நீங்கள் வந்துட்டு அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்தணும். இவங்க எல்லாம் இப்படி சம்பாதிக்கிறவங்க, நீங்கள் அதை பெஸ்ட்டாக கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க எல்லாம் இப்படி உருவாக மாட்டாங்க. உண்மையிலே இவங்க உருவாகவே மாட்டாங்க. நீங்கள் கொஞ்சம் பெஸ்ட்டாக மக்களுக்காக, பாமர மக்களுக்காக, சின்ன குழந்தைங்களுக்காக, நடுத்தர வர்க்கத்திற்காக இந்த விஷயத்தை நீங்கள் பெட்டராக கொடுங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்காக நான் ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறேன். இதை இந்த புது யுகம் வந்து நீங்கள் பெஸ்ட்டாக கொடுத்தீங்க அப்படின்னா நயன்தாரா உள்ளது நல்ல வசதி வாய்ப்பு இருக்கிறவங்களுக்கு தான் இதெல்லாம் யூஸ் ஆகும். அதுங்க வாங்கி கீழே போடட்டுங்க, அதுகளுக்கு பணத்தோட அருமை எங்கே தெரிய போகுது? அவங்களுக்கு அவங்க சம்பாதிக்கணும், அவ்வளோதான். மக்களுக்கானது, நார்மல் பீப்புளுக்கானது இது இல்லை. சீரியஸாக சொல்கிறேன், இது இல்லை, வேஸ்ட். அத்தனை பேருக்கு உழைப்பை கொடுத்தேன், அத்தனை பேருக்கு சம்பாத்தியத்தை கொடுத்தேன். இன்னொருத்தவங்களோட கஷ்டத்தில் அடித்து சம்பாதிக்கிறது இது. சீரியஸாக அந்த பேடு ஒரு 35 ரூபாய்க்கு நம்ம வாங்கி வச்சா கூட எத்தனைன்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இன்னும் ஒரு 10 ரூபா சேர்த்து போட்டால் 120 ரூபா, 150 ரூபாய் கூட வைங்க. எத்தனை மாதத்துக்கு யூஸ் பண்ணலாம்? அந்த 103 3 பாக்கெட் வருமா? 2 மாதம் 3 மாதத்துக்கு வரும். இது சொல்லுங்கள், இது யார் மக்கள் ஏற்கிறீங்கன்னு தெரியல. நயன்தாரா சம்பாதிக்கிறதுக்கு பெண்களுடைய இந்த பேடில் தான் விளையாடணும் இல்லையா? இது நடுத்தர வர்க்கத்துக்குன்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க, பாமர ஏழைகளுக்குன்னு தயவுசெய்து சொல்லிடாதீங்க, பணக்கார முதலைகளுக்குன்னு இதை சொல்லுங்க. ஃபெமினைன்கிறது பணக்கார முதலைகளுக்கு, ஏழை எளிய பெண்களுக்கு இல்லை.